CJA TAXLAW Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். ஜிஎஸ்டி சட்ட அறிவை மேம்படுத்த சிஜா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. இன்னைக்கு நாம டெல்லி உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான வழக்க பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
ஒரு நிறுவனம் அவங்களுக்கு வந்த ஒரு முக்கியமான ஜிஎஸ்டி நோட்டீஸ கவனிக்காம விட்டுடுறாங்க. இது கேக்குறதுக்கு ஒரு சின்ன நிர்வாக தவறு மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற சட்ட போராட்டமும் நீதிமன்றத்தோட அணுகுமுறையில் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இது வெறும் ஒரு தவற விட்ட நோட்டீஸ பத்தின கதை மட்டும் இல்ல. ஒரு சின்ன தகவல் தொடர்பு பிழை எப்படி ஒரு பெரிய சட்ட போராட்டமா மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
சரி, அப்ப முதல்ல இந்த வழக்கின் பின்னணி என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். ஒரு நிறுவனத்துக்கு 2019-20 நிதியாண்டுக்காக விற்பனை வரி அதிகாரிகிட்ட இருந்து ஒரு காரணம் கேட்கும் நோட்டீஸ், அதாவது ஷோ காஸ் நோட்டீஸ் வருது. ஆனா அவங்க பதில் அனுப்பல. ஏன்?
இங்கதான் கதையோட முதல் திருப்புமே இருக்கு. அந்த நிறுவனத்தோட ஜிஎஸ்டி ஆலோசகர், அதாவது கன்சல்டன்ட், எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம திடீர்னு வேலையை விட்டு போயிடுறார்.
ஓ, அப்படியா?
ஆமா, இதனால வரித்துறையிலிருந்து வந்த நோட்டீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்த ரிமைண்டர் ஆகட்டும், ரெண்டுமே அந்த நிறுவனத்தோட கவனத்துக்கு போகவே இல்ல.
ஒரு நிமிஷம், அப்போ கம்பெனிக்கே அவங்க கன்சல்டன்ட் போனதே தெரியாதா? இல்ல தகவல் பரிமாற்றத்துல ஏதோ பிரச்சனையா?
தகவல் தொடர்புல ஒரு பெரிய இடைவெளி விழுந்திருக்கு. அதனால அவங்க காலக்கெடுவை தவற விட்டுட்டாங்க.
அப்போ வரித்துறையோட பார்வையில இருந்து பார்த்தா அவங்க ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்க, ஒரு ரிமைண்டரும் அனுப்புனாங்க. ரெண்டுக்குமே பதில் வரல. அப்ப அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போறது இயல்பு தானே?
கரெக்ட். சட்டப்படி அவங்க செஞ்சதுல தப்பு சொல்ல முடியாது. பதில் வராததால அவங்க மனுதாரர் தரப்பு வாதத்தை கேட்காமலேயே அவங்க கிட்ட இருந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு ஒரு தரப்பட்சமா ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க.
அதுதான் இந்த எக்ஸ் பார்ட்டி ஆர்டர்னு சொல்றது இல்லையா?
அதேதான். ஆகஸ்ட் 9, 2024ல அந்த ஆர்டர் போடப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் தான் நிறுவனம் டெல்லி உயர்நீதிமன்றத்தை அணுகுறாங்க.
இங்கதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. ஏன்னா அவங்க கோர்ட்ல போய், சார் எங்க கன்சல்டன்ட் தப்பு பண்ணிட்டாரு, எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு மட்டும் கேட்கல.
இல்லவே இல்ல. அவங்க வந்து ஒரு ரெண்டு முனை தாக்குதல் நடத்துனாங்க. சொல்லப்போனா இது ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான சட்ட உத்தி.
சரி, அதுல முதல் வாதம் என்ன?
முதல் வாதம் ரொம்ப நேரடியானது. எங்களுக்கு எங்க தரப்பு நியாயத்தை சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கல, இது இயற்கை நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அந்த ஒருதலை பட்சமான உத்தரவே ரத்து செய்யணும்னு கேட்டாங்க.
இது பொதுவா எல்லாரும் வைக்கிற வாதம் தானே?
ஆமா, இது எதிர்பார்த்த ஒரு வாதம் தான். ஆனா அவங்களோட ரெண்டாவது வாதம் தான் இந்த வழக்கையே வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போச்சு.
அது என்ன?
அவங்க அரசாங்கத்தோட அதிகாரத்தையே கேள்வி கேட்டாங்க. அவங்க சொன்னது இதுதான்: 2019-20 நிதியாண்டுக்கான நோட்டீஸை இவ்வளவு தாமதமா, அதாவது 2024ல அனுப்ப உங்களுக்கு அதிகாரம் அளித்த அரசாங்க அறிவிப்புகளே செல்லாது.
ஓ, அப்போ நீ நோட்டீஸ் அனுப்புனதே சட்டப்படி தப்புன்னு சொல்றாங்களா?
சரியா சொன்னீங்க. சிஜிஎஸ்டி சட்டத்தோட பிரிவு 168Aக்கு கீழே கொடுத்த காலக்கெடு நீட்டிப்புகளை அவங்க சேலஞ்ச் பண்ணாங்க. ஜிஎஸ்டி கவுன்சிலோட பரிந்துரை இல்லாம இந்த அறிவிப்புகள் வந்திருக்குன்னு சில நடைமுறை குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அந்த அறிவிப்புகளோட செல்லுபடியாகும் தன்மையை எதிர்த்தாங்க.
அடேங்கப்பா! அதாவது எங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல இந்த நோட்டீஸ் அனுப்பும் அடிப்படை அதிகாரமே உங்களுக்கு இருந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப தைரியமான ஒரு மூவ்.
நிச்சயமா. பாத்தீங்கன்னா இந்த பிரிவு 168A வந்து கோவிட் பெருந்தொற்று மாதிரி நம்மால கட்டுப்படுத்த முடியாத பேரிடர் காலங்கள்ல சமாளிக்க கொண்டு வந்தது.
ஆமா, ஃபோர்ஸ் மேஜர் சூழ்நிலைகளுக்காக. உயர்நீதிமன்றங்கள்ல விவாதிக்கப்பட்டிருக்கா?
ஆமா, பல உயர்நீதிமன்றங்கள்ல விவாதிக்கப்பட்டு சில மாறுபட்ட தீர்ப்புகளும் வந்திருக்கு. அதனால தான் இந்த முழு விஷயமும் இப்போ உச்சநீதிமன்றத்தோட பரிசீலனையில இருக்கு.
ஓ, அந்த சிறப்பு விடுப்பு மனு, அதாவது எஸ்எல்பி நிலுவையில இருக்கிறது இதனால தானா?
அதேதான். இந்த சட்ட பிரச்சனை ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தோட பார்வையில இருக்கிறதுனால டெல்லி உயர்நீதிமன்றம் இதுல ரொம்ப கவனமா ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்துச்சு.
அப்போ இந்த சிக்கலான சூழ்நிலையை நீதிமன்றம் எப்படி கையாண்டது? ஒரு பக்கம் மனுதாரருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் இந்த நோட்டீஸோட சட்டப்பூர்வ தன்மையை உச்சநீதிமன்றத்துல கேள்விக்குள்ள இருக்கு.
நீதிபதிகள் வந்து ரொம்ப நடைமுறைக்கேத்த மாதிரி ஒரு சமநிலையான தீர்வு கொடுத்தாங்க. அவங்க முதல்ல அந்த நேரடியான வாதத்தை, அதாவது இயற்கை நீதி மீறப்பட்டதை எடுத்துக்கிட்டாங்க.
சரி.
அந்த அடிப்படையில அந்த ஒரு தலைப்பற்றமான உத்தரவை ரத்து செஞ்சாங்க.
இது மனுதாரருக்கு ஒரு பெரிய ரிலீஃப். அப்போ அவங்களுக்கு புதுசா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களா?
ஆமா, ஆனா சில நிபந்தனைகளோட.
ஓ, நிபந்தனைகளா? என்ன மாதிரி?
அந்த அசல் நோட்டீஸ்க்கு பதில் சொல்ல அவங்களுக்கு நவம்பர் 30, 2025 வரைக்கும் புதுசா டைம் கொடுத்தாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த தாமதத்துக்காக அவங்க துறைக்கு 20,000 ரூபாய் செலுத்தணும்னு உத்தரவிட்டாங்க.
இந்த 20,000 ரூபாய் எதுக்காக? ஒரு அபராதம் மாதிரியா?
இத ஒரு தண்டனையா பார்க்கறத விட ஒரு பொறுப்புணர்வை வலியுறுத்துற நடவடிக்கையா பார்க்கலாம். அதாவது மனுதாரரோட சிரமத்தை நீதிமன்றம் ஏத்துக்கிட்டாலும் சட்ட நடைமுறைகள்ல காலக்கெடு ரொம்ப முக்கியங்கிறத இது உணர்த்துது.
சரிதான், தற்செயலான தாமதமா இருந்தாலோ அதுக்கு ஒரு விளைவு உண்டுன்னு சொல்ற மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம பதில் மனு தாக்கல் செஞ்ச பிறகு அதிகாரி வந்து மனுதாரருக்கு நேர்ல ஆஜராகி விளக்கம் சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நீதிமன்றம் தெளிவா சொல்லிருச்சு.
ஓகே, அப்போ முதல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. ஆனா அந்த பெரிய கேள்வி, அதாவது நோட்டீஸ் அனுப்புனது செல்லுமா செல்லாதாங்கிற அந்த பிரச்சனை, அத நீதிமன்றம் எப்படி கையாண்டது?
இதுதான் இந்த தீர்ப்போட மிக விவேகமான ஒரு பகுதி. நீதிமன்றம் அந்த பெரிய சட்ட கேள்விக்குள்ள நேரடியாக போகவே இல்லை.
அப்போ அதை அப்படியே விட்டுட்டாங்களா?
ஆமா, அந்த கேள்விய அவங்க அப்படியே திறந்து வச்சுட்டாங்க.
வரி அதிகாரி இதுக்கப்புறம் பிறப்பிக்க போற எந்த ஒரு புது உத்தரவும் உச்சநீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கிற அந்த வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆஹா, இது ஒரு அருமையான உத்தி. இதன் மூலமா அவங்க முரண்பட்ட தீர்ப்புகளை தவிர்க்கறாங்க. அதே சமயம் நீதித்துறையோட படிநிலையையும் மதிக்கிறாங்க.
நிச்சயமா, இது ஒரு சிறந்த நீதித்துறை அணுகுமுறை.
சரி, இந்த முழு வழக்கையும் நாம அலசி பார்க்கும்போது நம்ம நேயர்களுக்கு இதிலிருந்து கிடைக்கிற முக்கிய பாடங்கள் என்னவா இருக்கும்?
முதலாவது, இயற்கை நீதி கோட்பாடுங்கிறது எவ்வளோ வலிமையானதுன்னு இது காட்டுது. உங்களுக்கு உண்மையாவே உங்க தரப்ப சொல்ல வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்தா நீதிமன்றங்கள் ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்க தயங்காது.
அதே சமயம் நம்ம ஆலோசகரை மட்டுமே முழுசா நம்பியிருக்க முடியாதுங்கிறதும் ஒரு பெரிய பாடம் இல்லையா?
கண்டிப்பா. அதுதான் இந்த வழக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு அழுத்தமான நினைவூட்டல். ஒவ்வொரு பிசினஸும் தங்களுக்கு வர்ற முக்கியமான அறிவிப்புகளை கண்காணிக்க ஒரு சொந்த அமைப்பை வச்சிருக்கணும்.
அப்போ இதுக்கு நடைமுறையில என்ன தீர்வு? ஒரு பிசினஸ் ஓனர் எல்லாத்தையும் பாத்துக்க முடியாதே.
இதுக்கு ஒரு டியூவல் கீ சிஸ்டம் மாதிரி யோசிக்கலாம். அதாவது வரித்துறையிலிருந்து எந்த ஒரு தகவல் வந்தாலும் அது ஆலோசகருக்கு போறதோட மட்டும் இல்லாம அதே நேரத்துல நிறுவனத்தோட உரிமையாளர் அல்லது ஒரு முக்கிய அதிகாரிக்கும் ஒரு இமெயில் அலர்ட் மாதிரி போற விவஸ்தை இருந்தா நல்லது.
இது ஒரு நல்ல யோசனை. சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியர்னு சொல்றத தவிர்க்கலாம்.
ஆமா, ஒருத்தரோட தவறால முழு பிசினஸும் பாதிக்கப்படுறது இது தடுக்கும்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்திருந்து ரிட் மனு மூலியமா நிவாரணம் தேடினது சட்ட நிபுணர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்துக் கொடுக்குது இல்லையா?
ஆமா, ஒரு பெரிய சட்டப்பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் இருக்கும்போது அவசரப்பட்டு கீழ் நீதிமன்றங்கள்ல வாதாடி நேரத்தை வீணாக்காம நடைமுறை ரீதியான நிவாரணத்தை முதல்ல வாங்குறது ஒரு புத்திசாலித்தனமான அணுகுமுறைங்கிறது இது காட்டுது. இறுதியா இந்த வழக்கு நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்ட தூண்டுது.
சொல்லுங்க.
இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்து வரித்துறையே நேரடியா டிஜிட்டல் முறையில நம்ம கூட தொடர்பு கொள்ளுது. இந்த காலகட்டத்துல ஒரு தொழில்முறை ஆலோசகருக்கும் ஒரு வணிக உரிமையாளரோட நேரடி பொறுப்புக்கும் இடையே சரியான சமநிலை எது? நம்ம வரி விவகாரங்களை கையாளுற முறையில ஒரு அடிப்படை மாற்றம் தேவைப்படுதா?
இது உண்மையிலேயே சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த சார்பு நிலைங்கிறது ஒரு பலமா அல்லது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பலவீனமாங்கிறத ஒவ்வொரு வணிகமும் யோசிக்கணும்.
ஆமா.
ஒரு சாதாரண நடைமுறை பிழை எவ்வளவு சிக்கலான சட்ட பிரச்சனைகளை உருவாக்க முடியும், அதிலிருந்து நம்ம எவ்வளவு பாடங்களை கத்துக்க முடியுங்கிறதுக்கு இந்த வழக்கு ஒரு சிறந்த உதாரணம். இந்த ஆழமான விவாதத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. இது CJA TAXLAW Tamil podcast, உங்கள் GST legal learning partner. GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879.